OH Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். ஒரு முறை ஒரு சோதிடரோடு பேசி கொண்டிருக்கும்போது, நான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறது, மாமாவுக்கு வேணும்னா யார்கிட்ட பார்க்கறது, சகோதரர்களுக்கு உடம்பு முடியல எங்கே பார்க்கறது, அதெல்லாம் ஜாதகத்தில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், ஜாதகத்தில் எல்லாத்தையுமே பார்க்க முடியுங்க. இந்த ஜாதகத்துக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த கிரகங்களே நம்முடைய சுற்றமும் சொந்தமும் நட்பும் தான் அப்படின்னு சொன்னார். அப்படியா, அப்படின்னா என்னன்னு எனக்கும் சொல்லுங்களேன், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்ன செய்தியை தான் நாம் உங்கள் எல்லாரோடையும் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். இந்த பித்ருதோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷம் தாங்க எல்லா தோஷத்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு கூட சொல்லக்கூடியது என்னென்னா, உங்கள் குடும்பத்தில் பித்ரு தோஷம் இருக்குது, அதனால தான் இதெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த பித்ரு தோஷத்தை எப்படி போக்குவது அப்படின்னா, நீங்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் அங்கே போய் நீராடணும் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. நிறைய பேரால் முடியலை. அப்போ அந்த சோதிடர் சொன்னார், போக முடியாதவர்களுக்காகவும் இந்த ஜாதகத்தில் வழி இருக்குங்க அப்படின்னு சொன்னார். அப்போ என்ன அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், சூரியன் நம்முடைய ஜாதகத்தில் அந்த சூரியன் தான் தந்தை காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து அப்பாவை குறிக்கக்கூடியது தான் அந்த சூரியன். இந்த பித்ரு தோஷம் எப்படி வரும் அப்படின்னா, இந்த அப்பா வந்து எங்கேயாவது கஷ்டப்பட்டுக்கிட்டு, அப்பா அம்மா அவங்கெல்லாம் வந்து ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், அவங்களோட கஷ்டங்களை தீர்க்கறதுக்கு வழி இல்லாமல், மகன்களோ மகள்களோ நல்ல நிலையில் இருக்கும்போது அவர்களை கவனிக்காமல் விடும்போது தான் இந்த பித்ரு தோஷம் என்ற ஒரு தோஷம் வருது. அதனால் அது என்ன ஆகும்னா, சூரியன் வந்து பலவீனப்பட்டு போயிடும். அதில் வச்சு தான் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்குவோம். தொழில் வந்து தடை ஏற்படும், வியாபாரம் வந்து தடை ஏற்படும், வீட்டில் கஷ்டம் ஏற்படும், பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்காது. இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடியது இந்த பித்ரு தோஷம்தான். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தாய் தகப்பனை நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னார். அந்த நேரத்தில் சில பேரோட தாய் தகப்பன் இந்த பிள்ளைங்களோட இணக்கமாக இருக்கிறது இல்லையே, அப்போ என்ன பண்ணுறது, எப்படி வந்து அவங்களுக்கு செய்ய முடியும், கோபம் தானே வரும் அப்படின்னு சொல்லும்போது, கோபம் வரும், இணக்கமாக இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், எடுத்தெறிந்து பேசக்கூடிய பெற்றோர்கள் இருக்காங்க இந்த காலத்தில், பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கூட அவங்களோட அடிப்படை தேவைகளாகிய துணி வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு போடுறது, அவங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் அமைச்சு கொடுக்கறது, இது 3 அடிப்படை தேவைகளை மட்டும் செஞ்சால் போதுமானது. அதுக்கு மேலே கேட்கக்கூடிய சில பேர் கேட்டாங்கன்னா கூட அதை செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று ஒரு தெளிவையும் அடிப்படையான வசதிகளை அவர்களுக்கு நிச்சயமாக பிள்ளைகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் அந்த சோதிடர் மூலம் நான் அறிந்தேன். அதுக்கப்புறம் தெரிஞ்ச செய்தியை நான் வரிசையாக சொல்கிறேன் உங்களுக்கு. இது தந்தையை நல்லா கவனிச்சுக்கிட்டோன்னா வியாபாரம் விருத்தியாகும், தொழில் விருத்தியாகும், திருமண தடைகள் நீங்கும், வீட்டில் எந்த தடைகளும் இருக்காது. அதே மாதிரி தாய்க்கு உரிய கிரகம் வந்து சந்திரன். இது வந்து மோசமாக போச்சு, பலவீனமாக போச்சு அப்படின்னா எப்போ பார்த்தாலும் வீட்டில் நோய், ஆரோக்கிய கேடு, மனசில் ஒரு அமைதியே இருக்காது. எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளார ஒரு சண்டை சச்சரவு அப்படியே இருக்கும், ஒரு நல்ல சூழலே இல்லாமல் இருக்கும். இது ஏன் ஏற்படுது அப்படின்னா அம்மாவை கவனிச்சுக்காமல் போகிறது, அவங்களுக்கு தேவையானதை செய்யாமல் இருக்கிறது, அவங்கள வந்து அலட்சியப்படுத்துறது, தாயை அலட்சியப்படுத்துவது, தாய்க்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பது, அவமானப்படுத்துவது, அவர்களை மதிக்காமல் இருப்பது, இதெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி நிலை ஏற்படும். அதனால் தாயை மிக நன்றாக கவனித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது தான் சகோதர சகோதரிகள். இந்த மாதிரி இந்த சகோதர சகோதரிகளுக்குள்ளார ஒரு இணக்கம் இல்லைன்னா என்ன ஏற்படும்னாங்க, முதல்ல பிபி வருமா, மன அழுத்தம், அடிக்கடி உடல் நல குறைபாடு. ஏன்னா எப்போதும் அவர்களுக்கும் நமக்கும் பிடிக்காம போகிறதுனால அதை பற்றி அந்த கவலைகள்லேயே எல்லாமே வரும். அதனால் சகோதர சகோதரிகள்கிட்ட அன்பாகவாவது ஒரு வார்த்தை பேசணும். அவங்களுக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் நம்மளால் கொடுக்க முடியலனாலும் குறைந்தபட்சம் அவர்களோடு பேசுவது, இணக்கமாக இருப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ அதனால தான் ஆதி காலங்களில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த தீபாவளி, பொங்கல் இதில் அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கச்சிகளுக்கு சீர் கொடுக்கறதுங்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. எவ்வளவு கோபங்கள் இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு வேணுங்கிறத செய்யும்போது ஒரு இணக்கம் ஏற்படும். அப்போ அந்த வீட்டில் ஒரு அமைதியான சூழல் நிலவும், சண்டை சச்சரவுகள் வராது, உடல் நல குறைபாடு வராது. சகோதரர்களை வெறுக்கக்கூடாது, அவங்கள்கிட்ட வஞ்சகம் சூழ்ச்சி பண்ணாமல் அன்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் செவ்வாய் பலப்படும், நம்ம நல்லா இருக்க முடியும்.
அடுத்ததுங்க புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது கணவருக்கு உரியது. ஒரு பெண்ணாக இருந்தால் கணவருக்கு உரியது தான் அந்த புதன் என்று சொல்லுவது. மகாவிஷ்ணு தான் கடவுள். அப்போது அந்த கணவனுக்கு வேணுங்கிறத சரியாக செய்யலை அப்படின்னா காரிய தடை ஏற்படும், புத்திசாலித்தனம்லாம் இல்லாமல் மந்தமான ஒரு நிலை ஏற்படும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண்களானவர்கள் தங்களுடைய கணவன்மார்களை ரொம்ப மதித்து நடக்கணும், அன்புடையவர்களாக இருக்கணும், கருணை மிக்கவர்களாக இருக்கணும். எப்போவுமே அவங்கள நல்ல நல்ல சூழ்நிலையில் அவர்களை வைத்திருந்தால் அந்த குடும்பம் மிகச் சிறப்பான ஒரு குடும்பமாக இருக்கும். குழந்தைகள் நல்ல நிலைக்கு வருவார்கள். அடுத்தது இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவிக்கு உரியது. நிறைய இடங்களில் மனைவியை அவமானப்படுத்துவது, மனைவியை 4 பேருக்கு முன்னால் கேவலப்படுத்துறது, அடிக்கிறது, திட்டுறது, இப்படியெல்லாம் இருந்தால் அந்த குடும்பத்தில் பண வரவு வரவே வராது. எப்பவும் கஷ்டம்தான். எந்த வீட்டில் பெண்கள் மகாலட்சுமி போன்றவர்கள், அவங்கள எந்த வீட்டில் மதிக்கிறாங்களோ அந்த வீட்டில் செல்வ செழிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய நமக்கு பெருமை கிடைக்கும், நல்ல ஸ்டேட்டஸ்க்கு நம்மளால் போக முடியும். அப்படின்னா மனைவியை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாழன் அப்படிங்கிறது நம்முடைய ஆசிரியர்களிடத்திலே நாம் செலுத்தக்கூடிய மரியாதையோடு அவர்களை நடத்தும்போது நமக்கு பொருள் விரயம் ஏற்படாது. அதே மாதிரி ராகு கேது அப்படிங்கிறது தான் நம்முடைய சுற்றத்தார்கள். வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்கிறாரு, சுற்றம் தழால்னு ஒரு அதிகாரமே வச்சு சுற்றத்தினரை அரவணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நம்முடைய உறவுக்காரர்களிடத்திலேயும் நாம் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கும்போது நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா, நல்ல ஒரு கிடைக்கக்கூடிய வளங்கள் அத்தனையும் நம்மிடத்திலே தங்கி இருந்து நமக்கு அவை நல்ல வழிக்கு இட்டு செல்லும். அதுக்கப்புறம் அந்த சனி குறைவாக இருப்பது தான் மரணம். அந்த மரணம் நம்மை அணுகாமல் இருக்க வேண்டும், திடீர் மரணம் ஏற்படாமல் இருக்க வேண்டும், விபத்தெல்லாம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னா பொது தொண்டு பண்ணணும். நிறைய பேருக்கு நல்லது பண்ணணும். முடிஞ்சால் மற்றவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, ஆறுதலாக பேசுகிறது, நம்பிக்கை கொடுக்கறது, முடிந்த அளவு உதவியும் இனிமையுமாக நடந்து கொள்ளுதல், இப்படியெல்லாம் இருந்தால் கிரகங்களை நம் வசப்படுத்தலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.